எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி corn flaks வந்து எப்படி வறுத்து சாப்பிட்லான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து corn flaks வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதை அந்த பேக்கெட்டை கட் பண்ணிவிட்டு அந்த corn flaks எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இப்போ வந்து கடாய் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன கடாயாக. அதில் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த corn flaks எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா வந்து போட்டால் ரெண்டே நிமிஷத்தில் நல்லா பொரிஞ்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் கரண்டி எடுத்து எடுத்து அதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக வந்து ஒரு தட்டில் எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு வறுத்தது எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து கையால் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து எனக்கு அனுப்புங்க. நன்றி. இப்போ வந்து சொரக்காய் பொரியல் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சொரக்காய் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. காரக்குழம்புக்கு வந்து இந்த சொரக்காய் பொரியல் வந்து ச சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கும். சொரக்காய் வந்து முதல்ல அந்த முனி பகுதியை வெட்டி எடுத்துக்கோங்க, அந்த காம்பு பகுதியை. அப்புறம் தோலை வந்து நல்லா கத்தியால் சீவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு கத்தியோ ஒரு ஸ்பூனோ வச்சு நடுவில் இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. விதையை எடுத்துகிட்டு ரெண்டு சொரக்காய் இதையும் வந்து ரெண்டு பீஸையும் ஒன்றா வந்து சேர்த்துட்டு க கத்தியை வச்சு நல்லா வந்து வெட்டி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. சாப்பர் வச்சுருக்கவங்க சாப்பரில் போட்டு சாப்பரில் பெரிய பெரிய பீஸாக போட்டு சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து வ சின்னதாக ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் எடுத்து அதையும் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இந்த சா அதுக்கப்புறம் வெங்காயம் ஒன்று எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு மிளகா வத்தல் எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூணு லிட்டர் குக்கர் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு அந்த ஒரு வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயத்தை அதில் போட்டுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மிளகா வத்தல் போட்டுட்டு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஆரம்பத்துலேருந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. அந்த சொரக்காவை நல்லா கழுவிட்டு அந்த சொரக்காய் கழுவுன தண்ணியிலே வந்து அந்த இது வந்து பொரியல் வந்து வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்துலேயே வச்சுருங்க. வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. உள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி எதுவும் இருந்துச்சுன்னா திரும்பியும் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த karakulumbu, புளிக்குழம்பு, என்ன எந்த புளிக்குழம்பாக இருந்தாலும் அதுக்கு அதெல்லாம் வச்சு சாம்பாருக்கு கூட சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.